புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம்னாலே நம்மளுக்கு பெருமாள் தான் ரொம்ப நினைவுக்கு வருவார். எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும்னா இந்த நேரத்தில் எங்கள் அப்பா எந்த சுவாமிக்குமே அவ்வளோவா வந்து இது கொடுக்க மாட்டாங்க, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சனிக்கிழமைக்கும் புரட்டாசி மாதத்துக்கும் இந்த புரட்டாசி ஃபுல்லாகவும் நான்வெஜ் சாப்பிடாம அவ்வளோ சுத்தபத்தமாக இருந்து அந்த திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா, திருப்பதி பெருமாள் பணக்காரராங்க, அதனால் நானும் அவரை கும்பிட்றதுனால பணக்காரர் ஆகணும்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு காமெடி பண்ணுவார். இது எனக்கு ரொம்ப எங்கள் அப்பா கிட்ட பிடிச்ச விஷயம். வருஷத்துக்கு ஒரு தடவை தவறாமல் திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு அந்த மந்த்து ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. அந்த லட்டை பற்றி தாங்க இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த லட்டை வந்து ஒன்று தான் எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பிளாக்ல நின்று அந்த லட்டை வாங்கிட்டு வருவாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு. அப்பா வந்து பிளாக்ல வந்து அப்போல்லாம் வந்து 50 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு லட்டு. எங்கள் அப்பா கூட நான் கண்டிப்பாக திருப்பதிக்கு போயிடுவேன். எங்கள் அப்பா என்னை கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டுட்டு போவாங்க. எந்த இடமா இருந்தாலும் எங்கள் அப்பா என்னை மிஸ் பண்ணாமல் கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். அந்த லட்டுக்கு நின்று கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து அதை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த லட்டு வந்து ஒன்று பிளாக்ல 50 ரூபான்னு நினைக்கிறேன், இப்போ எவ்வளோன்னு தெரியல. அதுக்கப்புறமா அந்த லட்டை வந்து நாங்கள் வந்து மறு மாதமே என்ன வரும், ஆயுதா பூஜை வரும், பொரியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். அந்த லட்டை அவ்வளோ பொக்கிஷமாக நினச்சோங்க. இப்போ அந்த லட்டுலேயே வில்லங்க வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.